தமிழர் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஒரு தமிழர் தமிழர்களுடைய இந்த சிறப்புமிக்க தருணத்தில் தமிழர்களை முதுகில் குத்துகின்ற ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது இன்று நம்முடைய தமிழர் வேட்பாளராக நிற்கிறார் அவருக்கு மாநிலத்தை சார்ந்தவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆனால் தமிழகத்தை சார்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவோடு சேர்ந்து இன்று தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் வரலாறு இவர்களை மன்னிக்காது நீங்க இதுக்கு முன்னால் இன்னொரு கேள்வி கேட்க வேணாமா தமிழ் தமிழர் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று ஒரு தமிழர் டெல்லியிலே வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது தமிழர்களுடைய முதுகிலே குத்துவதை போல ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழர்களுடைய வாழ்க்கை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அளித்திருக்கிறார் ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் புதுகில் குத்துகின்ற ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்று செய்து கொண்டிருக்கிறது இதற்கு முன்பாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது கட்சி சார்பில்லாத அத்தனை மகாராஷ்டிராக்காரர்களும் திருமதி பிரதிபா பாட்டீல் அவர்களை ஆதரித்தார்கள் ஒடிசாவைச் சேர்ந்த திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக ஆகின்ற பொழுது ஒவ்வொரு ஒடியா மக்களும் தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று அத்தனை அரசியல் கட்சிகளும் அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள் ஆனால் தமிழர்கள் எல்லாம் வேண்டும் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் இன்று நம்முடைய தமிழர் வேட்பாளராக நிற்கிறார் அவருக்கு மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆனால் தமிழகத்தை சார்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவோடு சேர்ந்து இன்று தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் வரலாறு இவர்களை மன்னிக்காது உண்மையான தமிழர் நன்மையை உண்மையான தமிழர்கள் அங்கீகாரத்தை உண்மையாக தமிழர்களுக்கு பெருமை கொடுக்கின்ற இந்த கௌரவத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய செயலினால் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக தமிழகத்து மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் கூட்டணி வந்து கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சா இருபத்தி இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற நம்ம கட்சி அதிமுக வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு இந்த சூழலில் அனைவரும் ஒன்றிணைஞ்சு தேர்தலில் சந்திச்சாதான் வெற்றிங்கிற ஒரு இலக்கு சொல்கிறாங்க அப்படின்ற போது இவங்க அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுருங்க அப்படின்ற போது தேர்தல் எப்படி சந்திக்கிறீங்க இந்த வெற்றிங்கிறது வந்து கேள்விக்குறியாகாதா மீண்டும் நான் இந்த கூட்டணி தொடர்பான உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் சேர்த்து ஒரே ஒரு பதிலாக தான் சொல்ல விரும்புகிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள் இருந்தார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களில் அந்தந்த கட்சிக்குள்ளாக சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்தந்த கட்சியினுடைய தலைமை அதற்கேற்ப முடிவு செய்யும் ஒன்று இரண்டாவது தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் நம்முடைய ஒற்றை இலக்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது இதை உணர்ந்து கொண்டு அத்தனை பேரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணம் அதற்காக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் வெகு நிச்சயமாக இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது மட்டுமல்ல அரித்மேட்டிக் தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க்காக போகுது ஆனால் அரித்மேட்டிக் எங்ககிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இல்லை இந்த அரித்மேட்டிக்கு இன்னும் கொஞ்சம் டைமும் இருக்கு அதனால் வெகு நிச்சயமாக கூட்டணிக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் சரி செய்யப்பட்டு இந்த நேரத்தில் இதில் நான் சரி செய்வீங்களா இல்லையா இந்த கேள்விகள்லாம் நாங்கள் போக விரும்பலை எங்களுடைய தேசிய தலைமையும் மாநில தலைவரோடு இணைந்து மற்ற தலைவர்களும் எப்படி தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுப்பது ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குவது என்கின்ற செயல் திட்டத்தில் வெற்றி பெறுவோம் என்ன தலைவரை ஒரு போய் அவரு பிரச்சனை எடப்ப அவரும் போய் ஒரு பிரச்சனைன்னா பாஜக தலைவர் ஏன் போய் பார்க்குறாங்க முதல்ல மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் டெல்லியில் போய் பார்க்கறாரு எங்கள் தலைவர்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்பாக கூட்டணி அமைஞ்சிருக்கு நீங்கள் சொல்கிறீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பார்க்குறாருன்னு பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா பிரேக்கிங் நியூஸாக போடுறீங்க அவர் பார்த்தாரு இவர் பார்த்தாரு அங்கே பார்த்தாரு ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள் அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரப்பூர்வமாக சமூக வலைதளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா என்ன சொல்றேன் எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசினாங்க அப்படிங்கிற ஆதாரப்பூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம் மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும் அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது ஆஹா கூட்டணிக்குள்ள குழப்பம் இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு நான் கேக்குறேன் அறிந்து வாருங்க என்னங்க இடம் என்ன மாதிரி ஒரு புனிதமான இடம்

நான் வந்து உங்களோட கூட்டணி தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டேன் உங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் விநாயகர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளோட பிரஸ் மீட் முடிஞ்சது நன்றி